அஸ்ஸலாமு வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அல்லாஹ் இப்படிப்பட்ட மனிதர்களை நேசிக்கின்றான் யார் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் யாரை அல்லாஹ் நேசிக்கின்றானோ அல்லது எந்த ஒரு சமூகத்தை அல்லாஹ் நேசிக்கின்றானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான் பாவிகளை மட்டும்தானே அல்லாஹ் சோதிப்பான் ஏன் அல்லாஹ் தான் நேசிக்க கூடியவர்களை சோதிக்கின்றான் என்ற கேள்வி உங்களிடம் ஏற்படலாம் ஆதம் நபி முதல் முகமது நபிகள் நாயகம் சல்லல்லா ஹொலஹி வசல்லம் அவர்கள் வரை அல்லாஹ் எல்லா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் சோதித்திருக்கின்றான் அல்லாஹுடைய தூதர் முகமது நபிகள் நாயகம் சல்லல்லா ஹொலஹி வசல்லம் அவர்கள் சஃபாவுடைய மலையின் மேல் ஏறி அல்லாஹுடைய தூதருடைய நபித்துவத்தை தொடங்கும் போதே எதிரிகள் சொன்னார்கள் முகமதே உமது கரம் அழியட்டும் என்று சோதனை ஆரம்பித்தது அப்பொழுதே தூதர் மரணிக்கும் வேளையில் சொன்னார்கள் உங்கள் இருவருக்கு கொடுக்கும் வேதனையை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கின்றான் என்று முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த நபி ஏன் அல்லாஹ் நபித்துவத்தின் எல்லா கட்டங்களிலும் சோதித்தான் நபிகள் நாயகம் சல்லல்லா ஒலிஹி வசல்லம் அவர்கள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஹதீஸில் பதில் சொன்னார்கள் இந்த பூமியிலே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் பாவிகள் என்று சொல்லவில்லை நபிமார்கள் தான் என்று சொன்னார்கள் அதற்கு பிறகு அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் அதற்குப் பிறகு அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் ஏன் அல்லாஹ் சோதிக்கின்றான் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவருடைய மார்க்கம் தீன் எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு சோதனைகளை அல்லாஹ் உறுதியாக்குவான் ஒரு இறை நம்பிக்கையுடையவருடைய மார்க்கம் எவ்வளவு எளிதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு எளிதாக சோதனைகள் வரும் ஒரு முஹ்மினுக்கு சோதனையின் பலம் எந்தளவு உறுதியோடு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது அற்கொடை ஒரு முஹ்மினுக்கு சோதனைகள் அருட்கொடை ஏன் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹதீஸின் இறுதியில் சொன்னார்கள் அல்லாஹ் அவனை விடுவதில்லை சோதிக்காமல் எந்த அளவுக்கு என்றால் அவனுடைய பாவங்கள் இல்லாமல் அவன் இந்த பூமியில் வாழக்கூடிய சூழல் ஏற்படும் வரை அல்லாஹ் அவனை சோதித்து கொண்டே இருப்பான் சோதனைகளை கொடுத்து கொடுத்து அவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்தி அவர்களை அல்லாஹ் நெருக்கமாக்குவான் இன்னும் புரிவதற்காக சொல்லுகின்றேன் இதை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சோதனைகளை மூன்று காரணங்களுக்காக அல்லாஹ் கொடுக்கின்றான் ஒன்று அவர்களை பிரித்தறிவதற்காக ஈமான் கொண்டு விட்டோம் என்பதற்காக அல்லாஹ் உங்களை சோதிக்காமல் விட்டுவிடுவான் என எண்ணிக்கொண்டீர்களா உங்களுக்கு முன் இருந்தவர்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கின்றான் உங்களையும் சோதிப்பான் உங்களில் யார் உண்மையாளர்கள் உங்களில் யார் பொய்யர்கள் என்பதை பிரித்தறிவதற்காக நன்றியோடு இருக்கின்றாயா நன்றி மறந்து வாழ்கின்றாயா அல்லாகவே பொருந்திக் கொள்கிறாயா அல்லஹாவை வெறுத்து மாறுபட்டு செல்கின்றாயா என்ற பிரித்தறிதலை அறிவதற்காக அல்லாஹ் அந்த சோதனையை இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கொடுத்து சோதிப்பான் இரண்டாவது தூய்மைப்படுத்துவதற்காக பாவங்களிலிருந்து அவர்களை தூய்மைப்படுத்தி அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கி பாவமில்லாதவராக மாற்றி அல்லாஹ் விடத்தில் அவரை நெருக்கமாக்க அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள் இறை நம்பிக்கை கொண்டவருக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை தடுக்கின்றான் என்றால் அவன் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகத்தான் என்று அல்லாஹ் அக்பர் அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் சோதித்தான் முகத்துடைய காலத்தில் முகமெல்லாம் உடைக்கப்பட்டது தோழர்கள் மீறியதே ஆகும் அல்லாஹ் சொல்லுகின்றான் குரு அந்த தோழர்களை பார்த்து உங்களில் உலகத்தை விரும்பக்கூடியவர்களும் இருந்தீர்கள் மருமையை விரும்பியவர்களும் இருந்தீர்கள் அல்லாஹுடைய கட்டளையை உலகத்துக்காக நீங்கள் விட்டீர்கள் அல்லாஹ் உங்களை தோற்கடித்தான் உங்களை அல்லாஹ் சோதிப்பதற்காக ஏன் இந்த சோதனை உங்களுடைய பாவங்களின் காரணமாக ஆனால் அல்லாஹ் மன்னித்தான் அல்லாஹ் முஹ்மீன்களை உயர்த்துவான் சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு முஹ்மீனுக்கு எந்த ஒரு சோதனையும் கொடுப்பதில்லை பாவங்களின் காரணமாகவே அல்லாமல் அல்லாஹ் எந்த ஒரு முஹ்மீனுடைய சோதனைகளை நீக்குவதில்லை தௌபா இல்லாமல் உகதில் சோதித்தான் அதற்கு பிறகு அல்லாஹ் வெற்றியளித்தான் அல்லாஹ் சோதிப்பான் பாவங்களின் காரணமாக பாவங்கள் தான் சோதனைகளின் அடித்தளமாக இருக்கும் இதைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான் யார் அல்லாஹ்வின் நினைவேவிட்டு தூரமாகி வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நெருக்கடியான வாழ்வை கொடுப்பான் லாகிலாக இல்லல்லாஹாவை கூறியும் நெருக்கடியான வாழ்க்கையா குடும்பத்தால் பொருளாதாரத்தால் உறவுகளால் என எல்லாவற்றாலும் பிரச்சனை இருந்தால் நெருக்கடி இருந்தால் நினைவை நினைவேவிட்டும் தூரமாகி வாழ்கின்றீர்களா என நினைத்து பாருங்கள் தொழுகையில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன அல்லாஹை அஞ்சுவதில் உங்கள் நிலைப்பாடு என்ன பாவங்களை விட்டு விலகுவதில் உங்கள் நிலைப்பாடு என்ன அல்லாஹை மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையைத்தான் கொடுப்பான் அல்லாஹ் சோதிக்கத் தொடங்கினால் பதறி விடுவீர்கள் இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் மரணத்தை விரும்ப ஆரம்பித்து விடுவீர்கள் மரணத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடுவீர்கள் இறை நம்பிக்கை இல்லாதவராக இருந்தால் அல்லாஹ் சோதிப்பான் சுத்தப்படுத்துவான் நெருக்கமாக்குவான் மூன்றாவது அல்லாஹ் சோதிப்பது அந்தஸ்துக்களை உயர்த்துவதற்காக தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் ஆனால் அல்லாஹ் அவர்களை ஆரம்பம் முதல் இறுதி வரை சோதித்தான் ஏன் அவர்களுடைய அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்துவதற்காக சோதனைகளை கொடுத்து கொடுத்து ஒரு முஹ்மீனை அல்லாஹ் பலப்படுத்தி பொறுமையின் கூலியை கொடுத்து பொருத்தத்தின் கூலியை கொடுத்து அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கிக் கொண்டே இருப்பான் அந்தஸ்துக்களை உயர்த்தி கொண்டே வருவான் அந்த அந்தஸ்துகளை அல்லாஹ் நாளை மறுமையில் வெளிப்படுத்துவான் அந்த சோதனைகளை மறுமையில் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லையே அந்த சோதனை என்றாகிவிடும் இந்த மூன்று காரணங்களுக்காகத்தான் அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவர்களை சோதிக்கின்றான் ஏனென்றால் அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவர்களை நேசிக்கின்றான் ால் அவர்களை சோதித்து நெருக்கமாக்குவான் நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் வீணாக்குவதில்லை அல்லாஹ் குறைப்பதில்லை அவருக்கு இந்த உலகிலும் அல்லாஹ் நலவை கொடுத்து விடுவான் மறுமையிலும் கூலியை கொடுத்து விடுவான் ஆனால் இறை மறுப்பாளராக வாழக்கூடிய காஃபிற்கு அல்லாஹ் உணவளிக்கின்றான் தண்ணீர் அளிக்கின்றான் அவர்கள் மாறு செய்தாலும் சரியே அவர்களும் இந்த உலகில் நலவு செய்கின்றார்கள் அவர்களுடைய கூலியை அல்லாஹ் இந்த உலகத்திலேயே கொடுத்து விடுவான் மறுமையில் அவர்களுக்கு கொடுப்பதற்கு கூலி இருக்காது ஆனால் ஒரு முஹ்மினுக்கு மறுமையில் கூலி கொடுப்பதற்கு ஒரு வார்த்தை போதுமானது லாஹிலாக இல்லல்லா அதனால் தான் அல்லாஹ் சொன்னான் உலகம் அளவு பாவங்களை நீ சுமந்து மறுமையில் வந்தாலும் லாகிலாக இல்லல்லா என்ற வார்த்தையை மட்டும் தூய்மையோடு இருந்தால் சுமந்து வந்த பாவங்கள் அளவுக்கு நன்மையை தருகின்றேன் நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன் ஒரு முஹ்மின்னுடைய கண்ணியம் அல்லாஹ் விடத்திலே எவ்வளவு மேலானது லாஹிலாஹில்லாஹ் என்ற வார்த்தை அல்லாஹ் விடத்திலே எவ்வளவு உயர்ந்தது அதனால்தான் நபிகள் நாயகம் சல்லில்லாஹ் செல்லம் அவர்கள் சொன்னார்கள் யாரை அல்லாஹ் நேசிக்கின்றானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான் பொருந்திக் கொள்பவர்களே அல்லாஹ் பொருந்திக்கொள்வான் அல்லாஹூ ரபுல் ஆலமின் எம் சோதனைகளில் எம்மை உறுதிப்படுத்தட்டும் அலாமலை வரமத்துலாஹி வபராக